நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள உள்ளாட்சி நிதி தணிக்கைத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடி சோதனை. கணக்கில் வராத பணம் இரண்டு லட்சம் ரூபாய் வரை பறிமுதல். ஆந்திராவில் லாரி மீது கார் மோதி விபத்து. திண்டுக்கல்லை சேர்ந்த நான்கு பேர் பலி. ஆந்திர மாநிலம் கிருஷ்ணா மாவட்டம் பாப்புலப்பாடு அருகே தேசிய நெடுஞ்சாலையில் லாரி மீது கார் மோதி ஏற்பட்ட பயங்கர விபத்தில் காரில் பயணித்த திண்டுக்கல் அடுத்த நல்லம்மா நாயக்கன்பட்டியை சேர்ந்த சுவாமிநாதன், ராகேஷ், ராதாபிரியா, கோபி ஆகிய நான்கு பேர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியாகினர். மேலும் பலத்த காயமடைந்த சத்யா என்ற பெண் விஜயவாடா அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அரசு மருத்துவமனையில் குப்பையை மூடி வைத்து பாதுகாக்கும் அவலம். மக்கள் நோய் தீர அரசு மருத்துவமனைக்கு சென்றால் நோய் வாங்கி வரும் அவலம். இந்த அவலம் தீர்க்கப்படுமா? மருத்துவமனை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் சத்தமில்லாமல் தீவிரவாத கூட்டம். மாடர்ன் எசென்ஷியல் எஜுகேஷன் ட்ரஸ்ட் மூலம் அடிக்கடி கூட்டங்கள் நடந்துள்ளது. டாக்டரேட் பட்டம் பெற்ற அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் பேராசிரியர் யுஏபிஏ சட்டத்தின் கீழ் மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர் என தகவல். சொந்த நாட்டு மக்களுக்கு துரோகம். மக்கள் கண் விழித்துக் கொள்ள வேண்டும். நெல்லை மாவட்டத்தில் பிடிபட்ட சிறுத்தையை வனத்துறையினர் மிகவும் பாதுகாப்புடன் கூண்டில் அடைத்து லாரி மூலம் அடர் வனத்திற்குள் கொண்டு சென்று கூட்டிலிருந்து விடுவித்தனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.